அனைத்துறவுகளுக்கும் வணக்கம். நீண்ட நாளைக்கு பிறகு உங்களை சந்திப்பதில் வந்து மிக்க மகிழ்ச்சி. ஏன் நாங்கள் வந்து இவ்வளோ நாளும் காணொலி போடலை என்றால் உங்களை எல்லாருக்குமே தெரியும், புதுசாக வந்து கடை திறந்துருக்கிறோம். அப்போ கடைக்கு வந்து காலையில் போய் வரவும் லேட் ஆயிரும். அதால் வந்து வீடியோ எடுக்க டைம் வந்து எங்களுக்கு கிடைக்கிறே இல்லை. அப்போ இன்றைக்கு வந்து நாங்கள் ஒரு சூப்பராக ஒரு சமையல் வீடியோ எடுப்போம் வந்து இன்றைக்கு இருக்கிறோம். அதுவும் பார்த்தீங்கன்னு சொன்னால் இனி வார மாதம் பார்த்தீங்கன்னு சொன்னால் தீபாவளி வருது. அப்போ அதுக்காண்டி வந்து நிறைய பலகாரம் எல்லாம் வீடுகளில் வந்து நாங்கள் வந்து செய்வோம். இன்றைக்கு வந்து நான் அதில் ஒரு பலகாரம் தான் செய்து காட்ட போகிறேன். அதுவும் பார்த்தீங்கன்னு சொன்னால் வட்ட முறுக்கு. அதான் இன்றைக்கு நான் சுட போகிறேன். அதான் இந்த காணொலியில நீங்கள் முழுமையாக பார்க்க போறீங்க. அதோட நீங்க என்ன செய்யணும்னு சொன்னா நாங்களோட V R vlog YouTube சேனலை வந்து மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி, லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, கமெண்ட் பண்ணுங்க. அதோட பக்கத்துக்கு பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க. அப்பதான் நாங்க போற ஒவ்வொரு காணொலியிலையும் நீங்க தொடர்ந்து பார்க்கக்கூடியதாக இருக்கும். ஓகே, நாங்க போய் வீடியோக்குள்ள போகலாம். என்னன்னு வட்ட முறுக்கு வந்து சுடுறோன்னு சொல்லி பார்ப்போம் வாங்க. இப்ப வந்து வட்ட முறுக்கு வந்து செய்யறதுக்கு என்னென்ன பொருட்கள் எல்லாம் எடுத்து வச்சிருக்கோம்னு சொல்லி பார்ப்போம். பாத்தீங்கன்னு சொன்னால் ஒரு சுண்டு கோதுமைமா எடுத்து வச்சிருக்கேன். இது பாத்தீங்கன்னு சொன்னா அவிக்காதமா தான். அதோட பாத்தீங்கன்னு சொன்னா தூளுப்பு, மற்றது பாத்தீங்கன்னு சொன்னா மிளகாய் தூள். நீங்க வேணும்னு சொன்னா தனி மிளகாய் தூளும் வந்து இதுக்கு போடலாம். அதோட கொஞ்சம் எண்ணெய், தேங்காய் எண்ணெய் வந்து எடுத்து வச்சிருக்கிறேன். இவ்வளவு தான் வட்ட முறுக்கு வந்து செய்யறதுக்கு தேவையான பொருட்கள். இந்த வட்ட முறுக்கு பாத்தீங்கன்னா சுடுறதுக்கு வந்து நிறைய பொருட்கள் எதுவுமே தேவையில்லை. நாங்கள் வந்து இலகுவாகவே வீட்டிலேயே சுட்டு வடிவா சாப்பிடலாம். இப்ப வந்து முதல்ல நாங்கள் வந்து முறுக்குக்கு வந்து மா குழைக்கணும். அதுக்கு முதல்ல என்ன செய்யணும்னு சொன்னால் அடுப்பை மூட்டிட்டு நாங்கள் வந்து தண்ணி வந்து கொதிக்க வைக்கணும். இப்ப பாத்தீங்கன்னு சொன்னா அடுப்பு வந்து மூட்டியாச்சு. இப்ப வந்து அடுப்புல வந்து சட்டியை வைப்போம். இப்ப வந்து அடுப்புல சட்டி வச்சுட்டேன். சட்டி வந்து காயட்டும். அதுக்கு முதல் பாத்தீங்கன்னு சொன்னா இந்த பேணியால தான் நான் ஒரு சுண்டு மா எடுத்தேன். இப்ப அதே பேணியால நான் வந்து ஒரு பேணி தண்ணி எடுத்து வச்சுக்கிறேன். நீங்க எத்தனை சுண்டு மா எந்த கப்பால போடுறீங்களோ அதே கப்புக்குள்ள அதே அளவு தண்ணி எடுக்கணும். இப்ப தண்ணியை ஊத்தி கொதிக்க வைப்போம். அதோட வந்து தேவையான அளவு தூளுப்பு போடுவோம். அதோட பாத்தீங்கன்னு சொன்னா மிளகாய் தூள். நீங்க வேணும்னு சொன்னா தனி மிளகாய் தூளும் வந்து போடலாம். கொஞ்சம் முறைப்பு நல்லா கூடுதலா இருந்தால் தான் இந்த முறுக்கு வந்து நல்லா டேஸ்டா இருக்கும். தூள் உப்பு எல்லாம் போட்டாச்சு. இப்போ தண்ணி வந்து நல்லா கொதிக்குது. அதோட வந்து கொஞ்சம் தேங்காய் எண்ணெய் வந்து விடுவோம். அப்பதான் மாவு வந்து அந்த ஒட்டுப்படாமல் வரும் வருமன்றதுக்காண்டி கொஞ்சம் தேங்காய் எண்ணெய். இப்போ நல்ல வடிவா இருக்கா கலந்து விடுவோம். இப்போ வந்து தண்ணி வந்து நல்லா கொதிச்சிட்டுது. அப்போ நாங்கள் எடுத்து வச்ச கோதுமை மாவை போட்டு இதுக்கு நல்ல வடிவா கிண்டி எடுக்கணும்.
நல்ல வடிவாக கிண்டுவோம். இல்லை கணக்காக வரும். இப்படி கிண்டி கொண்டு நாங்கள் வேற நல்ல வடிவாக கலந்து எடுக்கணும். இப்போ வந்து பாருங்க, நல்ல கணக்கான பதத்தில் வந்து மா இருக்கு பாருங்க. கொஞ்சமும் தண்ணி வந்து கூடையில நல்ல கணக்காக வந்திருக்கு. நீ வந்து இதை இறக்கி ஆற வைக்கணும். கொஞ்ச நேரம் ஆற வச்சுட்டு நல்ல வடிவாக அடித்து குழைக்கும். இது பார்த்தீங்களா, மா வந்து நல்ல வடிவாக நான் கிண்டி எடுத்துட்டேன். இனி வந்து இதை நல்ல வடிவாக பிணைஞ்சு குழைக்கணும். அப்போ தான் மா வந்து நல்ல சாஃப்டாக வந்து வரும். அப்போ தான் எங்களுக்கு வந்து வட்டை முறுக்கும் நல்ல டேஸ்ட்டாகவும் இருக்குது, நல்ல மொறு மொறுப்பாகவும் வரும். மா குழைக்கிற பதம் வந்து பிழைச்சிட்டுன்னு சொன்னால் அந்த முறுக்கு வந்து நல்லா வந்து வராது. இனி பார்த்தீங்கன்னு சொன்னால் நல்ல வடிவாக பிணைஞ்சு குழைக்கணும். கையில் கொஞ்சம் தேங்காய் எண்ணெயை வந்து விட்டுட்டு குழைச்சி எடுப்போம். நாங்கள் ரொட்டிக்கு எப்படி பிணைஞ்சு குழைப்போமோ அதே போல் பிணைஞ்சு குழைக்கணும். கொஞ்சம் சுடும் தான், கொஞ்சம் பார்த்து மெல்லமாக குழைச்சி எடுங்கோ. சரியான சூடாக இருக்கு. இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் வட்டை முறுக்குக்கு மா வந்து நல்ல வடிவாக பிணைஞ்சு குழைச்சிட்டேன். பாருங்க எப்படி இருக்குன்னு சொல்லி நல்ல சாஃப்டாக இருக்குமா. மா வந்து குழைச்சி எடுத்தாச்சு. இனி வந்து என்ன செய்யணும்னு சொன்னால் சின்ன சின்ன உருண்டையாக வந்து நாங்கள் எடுக்கணும். இப்படி சின்ன சின்ன உருண்டைண்டு ஆக சின்ன உருண்டை இல்லை, ஓரளவான இப்படி உருண்டை வந்து காணும். இப்படி உருண்டையாக எடுப்போம். இப்படி வந்து நாங்கள் ஒரு உருண்டையை வந்து பிடிச்சு எடுத்துட்டு இதை வந்து இங்கால வைப்போம் ஒரு சட்டிக்குள்ள. இதை வந்து என்ன செய்யணும்னு சொன்னால் இப்படி ஒரு இலை கட்டி எடுத்துட்டு நல்ல வடிவாக இப்படி நீட்டாக உருட்டி எடுக்கணும். நல்ல வடிவாக இப்படி இப்படி உருட்டி எடுக்கணும். நல்ல மெல்லிசாக உருட்டி எடுக்கணும். இப்படி வந்து மெல்லிசாக வந்து உருட்டி எடுக்கணும். இப்போ வந்து மாவை வந்து இப்படி நீட்டாக வந்து உருட்டி எடுத்துட்டேன். இனி வந்து என்ன செய்யணும்னு சொன்னால் இந்த மாவை வந்து இப்படி நல்ல வட்டமாக ரவுண்ட் ஷேப்பில் இப்படி நாங்கள் இரண்டோணும். இதை வந்து ஒட்டணும். ஒட்டிட்டு இப்படி பிச்சு விட்டோம்னா ஓகே.
அப்படி நாங்கள் நல்ல வடிவா ஒட்டினா தான் முறுக்கு வந்து கலராம இருக்கும். அதுக்காண்டி தான். புரியுங்களா? இதே மாதிரி நீங்கள் கொஞ்சம் பெருசாகவும் வட்டமாக ஆக்கலாம். நான் வந்து நல்ல சின்ன சின்ன ஆகினா நல்ல மொறுமொறுப்பாக மாதிரி இருக்கும். அதோட பார்க்கவும் நல்ல வடிவாக இருக்கும். அதுக்காண்டி தான். இனி வந்து நாங்கள் எல்லாத்தையுமே இப்படி வட்டம் வட்டமாக பிடிச்சு வச்சுட்டு பார்ப்போம். பாருங்க, இப்படி நல்ல வட்டம் வட்டமாக எல்லாத்தையுமே நான் ஒட்டி வச்சுருக்கேன். பார்த்தீங்களா? நல்ல வடிவாக ஒட்டணும். ஒட்டாடிக்கு வந்து முறுக்கு வந்து கலண்டுரும். அதால நல்ல வடிவாக ஒட்டணும்.
நான் மட்டும் இல்லை, அம்மாவும் தான்.
ஓ, அம்மா தான் இது உருட்டினவேன்னு சொன்னால் லேட் ஆயிட்டேனே.
தனியாக உருட்டி இல்லை, இப்படி உருட்டி உருட்டி மடிக்கிறேன்டா.
ஓ,
ம் ஓகே, இனி என்ன செய்யணும் இதே?
இனி இதை வந்து எண்ணெய் சட்டிக்கு போட்டு பொரிச்செடுக்கணும். எனக்கு கொஞ்சமாக தான் இருக்குது. அதையுமே உருட்டி எடுத்துட்டோம்னு சொன்னால் மலை மண்டு பொரிச்செடுக்கிறதா.
ம்
இப்போ இதுக்கு வந்து ரெண்டு மூணு பேர் இருப்போம்னு சொன்னால் மலை மண்டு உருட்டி எடுத்துடலாம். இப்படி உருட்டிட்டு இப்படி எடுத்து இப்படியே நல்லபடியாக ஒட்டணும். ஒட்டினா தான் அந்த கலர் ஆகும். அதுக்காண்டி தான். சரிங்க, இனி அப்படியே வைப்பேன்.
ம்
பார்த்தீங்கன்னு சொன்னால் வட்ட முறுக்குக்கு எல்லாமே வட்டமாக நல்ல வடிவாக உருட்டி நல்ல வடிவாக ஒட்டி வச்சிருக்கு. பாருங்க எப்படி இருக்குன்னு சொல்லி பார்த்தாலே உங்களுக்கு சாப்பிடணும் போல இருக்கும். இப்போ வந்து என்ன செய்யணும்னு சொன்னால் எண்ணெய் சட்டியை அடுப்பில் வச்சுட்டு எண்ணெயை விட்டு நல்லா கொதிக்க வைப்போம். எண்ணெய் வந்து நல்லா கொதிக்கணும். எண்ணெய் வந்து நல்லா கொதிக்கட்டும். கொதிச்சா பிறகு நாங்கள் போட்டு எடுப்போம். எண்ணெய் நல்லா கொதிச்சிட்டுது நாங்கள் மெல்லமாக கையால் கிள்ளி போடலாம். அது கையிலெல்லாம் ஒட்டாது. அதை வந்து மெல்லமாக போடலாம். இந்த ஒண்டி ஒன்று ஒட்டாமல் கொஞ்சம் சிதறி போட்டோம்னு சொன்னால் எண்ணெய் நல்லது. இப்போ வந்து இது பொரியட்டும். பொரிஞ்ச பிறகு நாங்கள் மிச்சத்தை போடுவோம்னு சொன்னால் நிறைய போட்டால் என்ன ஒண்டியோட ஒன்று ஒட்டுப்பட்டு எனக்கு குவஞ்சிரும், நல்லா பொரியாது. அதுக்காண்டி கொஞ்சம் கொஞ்சமாக தான் போட்டு பொரிய வைக்கணும். கொஞ்சம் பொரிஞ்ச பிறகு நாங்கள் மற்ற பக்கம் திருப்புவோம். இப்படி நாங்கள் முறுக்கு செய்து ஒரு வாளிக்கு வந்து போட்டு மூடி வச்சுட்டு நாங்கள் சாப்பிட்டோம்னு சொன்னால் சும்மா செமையாக இருக்கும் டீ பிளேண்டியோட. இனி பார்த்தீங்கன்னு சொன்னால் வாரம் வந்து மழை காலம். அப்போ எதுவும் வந்து சாப்பிட்டு கொண்டு இருக்கணும் இருக்கும் சில பின்னேரங்கள்ல எல்லாம். அப்போ நாங்கள் இப்படி முறுக்கெல்லாம் செய்து ஒரு போதில் போட்டு வச்சோம்னு சொன்னால் எடுத்து சாப்பிட சூப்பராக இருக்கும். அதோட வந்து இந்த தீபாவளியும் வந்து வருது. அப்போ தீபாவளிக்கு வந்து நாங்கள் வித்தியாசமாக எதுவும் முறுக்கு சுடணும்னு சொன்னால் இப்படி முறுக்கெல்லாம் சுட்டு கொடுக்கலாம். இப்போ வார ஆக்களுக்கு வட்டை முறுக்கு வந்து நல்லா பொரிஞ்சிட்டு தான் நீ வந்து இறக்குவோம்.
நல்லபடியாக எண்ணெயை வடிச்சிட்டு இறக்குவோம். மிச்சத்தையுமே பொரிச்செடுப்போம்.
ஓ, என்ன மாதிரி என்ன ஒதி
நல்லா கொதிச்சுட்டு அப்போ போட்டோம்னு சொன்னால் பொரிச்செடுக்க நல்லா இருக்கும்.
என்ன மாதிரி இருக்கும்?
நல்லா இருக்கு. சிலது வந்து கலண்டுட்டு அந்த ஒட்டுப்படாமல் கலண்டுட்டு ரெண்டாலும் டேஸ்டாக இருக்கும், நல்ல டேஸ்டாக இருக்கும்.
ம்,
ஏன்னு சொன்னால் கொஞ்சம் நான் சின்னனா தானே ஒட்டினான், அப்போ வந்து அந்த ஒட்டு வந்து கலண்டுட்டு சின்னனா ஒட்டினது.
நல்லா இருந்தால் சரி. ம்,
மற்றதெல்லாம் நல்ல வட்டமாக இருக்குது. எடுத்து காட்டையில சொன்னால் சரியா சுடுவது. ஆறுனா அப்புறம் தான் சாப்பிடலாம், சுட சுட சாப்பிடலாம். அது
என்ன தூளெல்லாம் போட்டு பிரட்டணும் தானே?
ஓ தூளெல்லாம் போட்டு குலுக்கி எடுக்கணும். நான் வந்து மிளகாய் தூள் வந்து இதுக்கு வந்து குறையத்தான் போடணும்.
குளிக்க எடுக்கணும்.
சொன்னால் ஆக உரைப்பு பண்ணாலும் சாப்பிடல. உரைப்பு நல்லா சாப்பிட்றாக்கள் கொஞ்சம் கூட தனி மிளகாய் தூள் போட்டால் நல்ல சிவப்பாக வரும்.
ம், சரி, நாங்கள் எல்லாத்தையும் சுட்டு எடுத்துட்டு பார்ப்போமா?
ஓ எல்லாத்தையுமே நாங்கள் பொரிச்சு எடுத்துட்டு பார்ப்போம்.
ம், பொரிச்சு எடுத்துட்டு பார்ப்போம்.
பார்த்தீங்கன்னு சொன்னால் வட்டை முறுக்கெல்லாம் பொரிச்சு எடுத்தாச்சு. சட்டிக்க போடுவோம். பார்த்தீங்களா அப்படி இருக்குண்டு நல்லா மொறு மொறுன்னு சூப்பராக இருக்கு. ஏன்னா நீங்கள் இப்போ சாப்பிட்டு பார்த்தீங்களா?
நல்லா இருக்கு. உப்பெல்லாம் நல்லா சுள்ளாப்பாக இருக்குது.
இனி வந்து நாங்கள் இதுக்குள்ளே வந்து உப்பு தூள் எல்லாம் போட்டு குலுக்கி எடுக்கணும்.
போட்டால் இப்படி இருக்கும் நினைக்கிறீங்க?
வேறு லெவல்.
சூப்பராக இருக்கும்.
என்னாங்கள் இந்த எண்ணெய்க்கு என்ன செய்ய போகிறோம்னு சொன்னால் கருவேப்பிலை வந்து பொரிச்சு எடுக்க போகிறோம்.
கருவேப்பிலை போட்டால் நல்லா வாசனை இருக்கும், நல்லா இருக்கும்.
வாசமாக இருக்கும். இதே போட்டு பொரிச்சு எடுப்போம்.
கருவேப்பிலை போட்டு பொரிக்கிறதெல்லாம் ஒரு தண்டு பொரிக்கும்.
ஓ என்ன சொன்னால் வடிக்குமன்றதுக்காண்டி தான் நம்ம நார்மலாகவே பொரிச்சு எடுக்கலாம். இப்போ பார்த்தீங்க ஓ இனி வடிக்கா கருவேப்பிலை வந்து பொரிஞ்சிட்டு
இனி இனி வந்து வடிக்காது. ம், முறுக்கு நல்லா இருக்கு.
இது வந்து
நான் சாப்பிட்டேன், சூப்பராக இருக்கு.
இது வந்து நல்ல டேஸ்டாக இருக்கு. இது வந்து கணக்கு பொருட்களுமே போட தேவையில்லை. சும்மா நார்மலாக கோதுமை மாவும் உப்பும் மிளகாய்த்தூள். நான் வந்து கறி மிளகாய்த்தூள் தான் போட்டேன்னா, நீங்கள் வேணும்னு சொன்னால் தனி மிளகாய்த்தூளும் போடலாம். தனி மிளகாய்த்தூள் போட்டால் இன்னும் முறைப்பாக இருக்கும்,
ஓ, எவ்வளோ கருவேப்பிலை போட்டிருக்கான்னு வேறுங்க. வீட்டை கருவேப்பிலை மரம் நிற்கிற வழியாக கருவேப்பிலை எவ்வளோ அள்ளி போட்டிருக்காங்க.
அதான் நல்லா இருக்கும். இப்போ இதை என்ன செய்யணும்னு சொன்னால் வேற ஒரு சட்டிக்குள்ள வந்து போட போகிறேன்.
ம்,
பார்த்தீங்களா எப்படி இருக்குன்னு சொல்லி நல்ல சொத்தம் பார்த்தீங்களா அப்படி இருக்குன்னு சொல்லி முறுக்கு.
சத்தத்தை பார்த்தீங்களா? ம்,
இனி வந்து இதுக்குள்ள என்ன செய்யணும்னு சொன்னால் கொஞ்சம் தூள் உப்பு, கொஞ்சம் தூள் உப்பு கொஞ்சம் கூட போட்டால் நல்லா இருக்கும். அதோட மிளகாய்த்தூள் வருது இல்லை,
என்ன மிளகாத்தூள் வேற இது இல்லை, பெருகி போச்சு.
ம்
ம்
சரியா போட்டு நல்ல வடிவா குலுக்கி எடுக்கணும். இந்த
அங்கே வரந்துடும் தூள்.
ஓ
ம்
மிளகாய்த்தூள் போட்டால் தான் இது இந்த சுவையே தனி சுவை. உப்பு தூள் போட்டு நல்லா இருக்கும்.
தூள் போட்டு திருடினா தான் நல்லா இருக்கு. ஆ ஒயிட் சூப்பராக இருக்கு.
ஒயிட்ஸ் இல்லை இது, இது வந்து வட்டை முறுக்கு.
ம் வட்டை முறுக்கு தான் பொரிச்சா ஒயிட் தான்.
பைட்ஸும் இப்படித்தான் வரும், ஆனால் அது கொஞ்சம் வித்தியாசமா இருக்கும், இது கொஞ்சம் வித்தியாசமா இருக்கும்.
என்னண்டா இருண்டு போச்சு.
ஓ இருண்டுட்டுது. அதோட பார்த்தீங்கன்னு சொன்னா சரியான காத்து வரும். என்ன ரொம்ப சரியான காத்து அடிக்குது. சூப்பரா வட்டை முறுக்கு வந்து நாங்கள் சுட்டு எடுத்துட்டோம் பாருங்க. பாத்தீங்களா எப்படி இருக்கு அந்த வட்டை முறுக்கு? இந்த தூள் உப்பெல்லாம் போட்டு அந்த குலுக்கி எடுத்த அப்புறம் இந்த கலரே வந்து சூப்பரா இருக்கு.
சாப்பிடணும் போல இருக்குமே.
என்ன சாப்பிடத்தான் போறேன் அடுத்த வேலை அதுதான். நிறைய நாள் சாப்பிட்டு இப்படியெல்லாம் செய்து
நிறைய நாள் ஆயிட்டு நான் கடை துவங்கினதால ஒன்றுமே செய்யல.
ஓ ஒரு மாதம் ஆக போதேன. இந்த மாதத்துலேருந்து நாங்கள் வீடியோ போடல.
ம்
அன்னைக்கு வந்து கடை வீடியோ வந்து நார்மலாக தான் அதுவுமே போட்டது,
அது வந்து எங்களுக்கு கடை வீடியோவால் எங்களுக்கு வந்து கடை வீடியோ நாங்கள் ஒழுங்காக போடல. என்னென்னு சொன்னால் அவசரமாக திடீரென தான் எங்களுக்கு வந்து அந்த கடையை கிடைச்சதுன்னு ஒரு ஐடியா வந்து நாங்கள் கடையை தேடி தெரிஞ்சு நாங்கள் திடீரென தான் கடையும் கிடைச்சது.
போடல. ஓ
அதால் நாங்கள் வந்து திடீரென எடுத்து திடீர்னு கடையை ஓப்பன் பண்ணி எல்லாம் செய்து போட்டோம். என்ன அந்த பிஸியால் கொஞ்சம் நாங்கள் இந்த காணொலியுமே நாங்கள் அது ஒன்றும் போடலை.
செய்துட்டேன், போடல. அதுவும் வந்து நாங்கள் ஒரு தனி வீடியோ ஒன்று போடுவோம். என்ன இப்போ தீபாவளிக்காண்டி நிறைய உடுப்புகள் எல்லாம் போடுவோம்.
ம்
அப்போக்க நாங்கள் வந்து தனி வீடியோவாக போடுவோம். இப்போ அதுக்கு முதல்ல நாங்கள் வந்து சுட்ட வட்டை முறுக்கை சாப்பிட்டு பார்ப்போம்.
சாப்பிட்டு பாருங்க அப்படி இருக்குன்னு.
இல்லை சின்ன முறுக்கு பார்த்தீங்களா எப்படி இருக்குன்னு.
ம்
இப்போ வந்து நான் என்ன செய்ய போறேன்னு சொன்னா நான் சுட்ட வட்டை முறுக்கு வந்து சாப்பிட்டு பார்க்க போறேன் எப்படி இருக்குன்னு சொல்லி. ஐயோ மொறு மொறுப்பா இருக்கு, சத்தம் கேக்குதா உங்களுக்கு?
என்ன சத்தம் கேட்குது?
பாத்தீங்களா? அதோட அந்த உப்பு தூள் கருவேப்பிலை எல்லாம் போட்டது முறுக்குண்ட சுவையே வித்தியாசமாக காட்டுது. நல்ல டேஸ்டாகவும் இருக்கு. நீங்களுமே இதே போல வீட்டுல வந்து இலகுவா வட்டை முறுக்கு வந்து சுட்டு சாப்பிடலாம். சுட்டு சாப்பிடுங்க. நாங்களும் வந்து இதோட இந்த காணொலியை வந்து முடிச்சுக்கொள்ளலாம். மீண்டும் ஒரு புதிய காணொலி ஊடாக மீண்டும் உங்களை சந்திக்கணும். உறவுகளே, பாய்.